ஹலோ, டேய், நான் சீதா பேசுறேன்டா.
சீதாவா? ஏமா ராமர் பொண்டாட்டி எனக்கு அடிக்கிறீங்க?
நான் உன் ஸ்கூல் ஃப்ரெண்ட் சீதா பேசுறேன்டா.
ஓ, நண்டு சீதாவா? உங்க அப்பா வந்து நண்டு விக்கிறாரா?
நண்டு வித்து படிக்க வச்சனால தான் நாங்க படிச்ச ஆளா இருக்கோம்.
நண்டு வித்து படிக்க வச்சாரு. நீங்க உருப்படியாவா படிச்சீங்க? வாரத்துல ரெண்டே நாள் தான் ஸ்கூலுக்கு வருவீங்க. சரி சரி, சொல்லு, என்ன விஷயம்?
இல்ல, கல்யாணம் வச்சிருக்கேன், அத பத்தி உங்ககிட்ட பேசதான்.
அடேங்கப்பா, உன் பிள்ளை அதுக்குள்ளே படிச்சு முடிச்சிட்டாளா? எத்தனை வயசு அவளுக்கு?
டேய், கல்யாணம் எனக்குடா.
உனக்கு கல்யாணமா?
ஏன் நான் கல்யாணம் பண்ணக்கூடாதா?
இல்ல, சிங்கிள் லைஃப் என்ஜாய் பண்ற வயசுல கல்யாணம் பண்ணி பிரிஞ்சு போறாங்க, அது சுத்திட்டு இருக்காங்க. கல்யாணம் பண்ணி இருக்க வேண்டியவங்க இன்னும் சிங்கிளா சுத்திட்டு இருக்காங்க, பொண்ணு மாப்பிள்ளை கிடைக்காம.
என் வாய கிண்டாத.
உன் வாய் என்ன பாயாசம் மங்கா நான் கிண்டுறதுக்கு? சரி சொல்லு, என்னது?
இல்லடா, என் கல்யாணத்துக்கு ஒரு பேக்கேஜா எடுத்துட்டா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதான் உன்னோட போஸ்ட பார்த்துட்டு தான் நான் கால் பண்றேன்.
ஃபுல் பேக்கேஜ் இருக்கு, ஏ டு Z.
Full பேக்கேஜ்னா எப்படிடா?
உனக்கு தாலி கட்டி விடுற வரைக்கும்.
வாய கலராத சொல்லிட்டேன்.
இப்ப தெரியுது உனக்கு ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலன்னு.
ஏடா?
குப்பத்துல உள்ள குப்பை லோரி மாதிரி வாய் வச்சிருந்தா அப்ப எவன் உங்களுக்கு குப்பை கொட்டுவான்?
தீஞ்சு போன பருப்பு கறி உனக்கா சொல்றான்.
ஏ டு Zனா மண்டபம், டெக்கரேஷன், டிஜே, கலைஞர்கள், சாப்பாடு, இன்னும் வெரைட்டி வெரைட்டி நிறைய இருக்கு. உனக்கு காசு பிரச்சனையா? மாசம் மாசம் காசு கட்டி கூட உன்னோட ஈவெண்ட்டை நீ ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம்.
வாவ், செம்மையான பேக்கேஜா இருக்குடா.
ஆமா, சரி, மாப்பிள்ளை என்ன வேலை செய்யறாரு?
ஆ, மாப்பிள்ள புள்ளைங்கோ.
நினைச்சேன்.
என்னது?
மாப்பிள்ளை புள்ளிங்கோ தானே?
அது இல்லடா, மாப்பிள்ள பிள்ளைங்களுக்கு டியூஷன் சொல்லி தராரா.
ஆ, மறக்காம ஃபுல் பேக்கேஜ் எடுத்துக்கிறமா, உனக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபர் எல்லாமே தரேன்.
கண்டிப்பா நான் உங்ககிட்ட தானே பேக்கேஜ் எடுப்பேன். ஆ, அப்புறம் இன்னொரு விஷயம், அப்படி மாப்பிள்ள பாக்குறதா இருந்தா அதையும் பார்த்து தருவீங்களா?
கூட உள்ள ஃப்ரெண்ட மாமா வேலை பார்க்க வைக்காம விட மாட்டீங்களே.
போடா ஓட்ட வட.